அவர்கள் பட்டவர்த்தமாக இந்திய தேசத்துடைய மக்களுடைய வாக்குகளை திருடப்படுகிறது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று குரல் எழுப்பியிருக்கிறார். இந்த தேசத்துடைய முகம், இந்த தேசத்துடைய குரல், voice of the country, face of the country என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து மக்களுடைய உரிமைக்காக போரா போராடுகிறார். அந்த போராட்டத்தின் முழு வடிவம்தான் ஏற்கனவே கேண்டல் ஏந்தி, இந்த மெழுகுவர்த்தி ஏந்தி நாம் ஊர்வலம் நடத்தினோம். எல்லா முக்கியமான நகரங்களிலே பொதுக்கூட்டம் நடத்தினோம். திருநெல்வேலியில வரலாறு காணாத மாநில மாநாடு. அது முடிந்த பிறகு கையெழுத்து இயக்கம் வருகின்ற பதினைந்தாம் தேதி இந்த கையெழுத்து இயக்கம் முடிவுக்கு வருகிறது, இன்னும் இரண்டு தினங்களில். ஆகவேதான் நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர்ஜி அவர்களும் திரு சூரேஜ் ஹெகடே அவர்களும் உங்களை எல்லாம் ஊக்கப்படுத்த வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த கையெழுத்து இயக்கம் நடந்திருப்பதை பார்வையிட வந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு கோடி கையெழுத்தை நாம் பெற்று குடியரசுத் தலைவர் ராஷ்டிரபதி பவனுக்கு நாம் அனுப்ப இருக்கிறோம். ஐந்து கோடி கையெழுத்து, தமிழ்நாடு ஒரு கோடி என்று நாம் திட்டமிட்டு இருக்கிறோம். ஆனால் லட்சியம் இரண்டு கோடி, நிச்சயம் ஒரு கோடி கையெழுத்தை நாம் பெறுவோம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக என்று சொல்லி இந்த விழாவை மிகவும் குறுகிய காலத்தில் பன்னிரண்டு மணி நேரத்தில் ஏற்பாடு செய்த எங்களுடைய ஆற்றல் மிகு மாவட்ட தலைவர், சுறுசுறுப்பான சட்டமன்ற உறுப்பினர், இந்த பொன்னேரி தொகுதி கண்டிராத ஒரு அபூர்வ சட்டமன்ற உறுப்பினருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.